சத்தமா வாசிங்க பார்க்கலாம். ரோமர் 8:28.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
பிரளய சொல்ல முடியுமா? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கின்றோம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய தீர்மானத்துக்காக தான் நம்மள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. இந்த மாலை வேளையில நீங்க தேவ சமூகத்துக்குள்ளே வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா தேவனுடைய தீர்மானம் இல்லாமல் நீங்கள் இங்க வந்திருக்க முடியாது. தேவனுடைய நோக்கம் என்ன, தேவனுடைய செயல்பாடுகள் என்ன என்று சொன்னால் உங்களை ஆசீர்வதிப்பதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. நீங்கள் உயர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஆசையாக இருக்கிறது. ஆனா நீங்க என்ன செய்யணும்? தேவனுடைய தீர்மானத்தின்படி நடக்கலாம் இருக்கணும். சத்திய வசனங்களை, இந்த வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் எனக்கு தான் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்திலே நீங்கள் செயல்படுகின்ற பொழுது உங்களுடைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, நீங்கள் தேவனிடத்திலே அன்பு கூறுகின்ற பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது சகலமும் நன்மைக்கு ஏதுவாக மாறுகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய காரியங்கள் உங்களை சுற்றி அநேக தோல்விகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். நம்புங்கள், விசுவாசியுங்கள். ஆண்டவரை நீங்கள் சார்ந்து வாழுகின்ற பொழுது கர்த்தர் தோல்விகளை வெற்றியாக மாற்றுகிறார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை தான் வணங்குறீங்க. நம்பிக்கையோடு காத்திருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.